நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா கிருஷ்ணகிரி மாவட்டம் பையூரில் தாங்க இருக்கோம். பையூரில் ஸ்ரீ அம்மன் டைரி ஃபார்மில் இருக்கோங்க. அம்மன் டைரி ஃபார்மில் பார்த்தீங்கன்னா சினை மாடுகளோட வீடியோ பதிவு இப்போ பார்க்க போகிறீங்க. இந்த வீடியோ பதிவில் பார்த்தீங்கன்னா சினை மாடுகள்லாம் என்னென்ன விலையில் இருக்குது, என்ன தரத்தில் இருக்குது அப்படிங்கிற ஒரு முழு விளக்கத்தை தெரிஞ்சுக்க போகிறீங்க. இந்த வீடியோ பதிவை ஸ்கிப் பண்ணால் முழுமையாக பாருங்கள், உங்களுக்கு ஒரு பயனுள்ள தகவலாக இருக்கும். நீங்கள் சினை மாடுகளாக இருக்கட்டும், கிடாரி கன்றுகளாக இருக்கட்டும், அம்மன் டைரி ஃபார்மில் எடுக்கிறப்ப தரமாக செக் பண்ணி எடுத்துக்கோங்க. இது வரைக்கும் நம்ம சாய்குரு மகாராஜா யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணினா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். வாங்க நம்ம வீடியோ பதிவுக்குள்ளே போகலாம். அண்ணா வணக்கங்கண்ணா.
அண்ணா வணக்கண்ணா.
அண்ணா இப்போ நம்ம ஃபார்ம் எங்கே இருக்குது, என்ன டீட்டெயில்னு கொஞ்சம் தெளிவாக சொல்லிடுங்கண்ணா.
அண்ணா நம்ம ஃபார்மோட பேர் ஸ்ரீ அம்மன் டைரி ஃபார்ம்ண்ணா. பையூர், கிருஷ்ணகிரி மாவட்டம்ண்ணா. பையூரில் இருக்குது, ஹைவேல இருக்குண்ணா, NH ரோட்லேயே.
அண்ணா இப்போ வந்து நம்ம பசுமாடோட வீடியோ பார்க்க போகிறோம், அப்படிதானுங்கண்ணா?
ஆமாங்கண்ணா. ஆமாங்கண்ணா.
அண்ணா இன்றைக்கி எத்தனை பசுமாடுகள் இருக்குண்ணா நம்ம ஃபார்மில்? இன்றைக்கி
அண்ணா நம்ம ஃபார்மில் இப்போ இன்றைக்கி 9 மாடு இருக்குண்ணா.
9 சென மாடுகள் இருக்குது.
ஆமாண்ணா.
சரிங்கண்ணா.
ஒரு 2 ரெண்டாவது ஈத்து மாடுண்ணா.
ஆ.
ஒரு 7 தலை ஈத்து மாடு இருக்குண்ணா.
ஓ, தலைச்ச மாடு இருக்குது.
ஆமாங்கண்ணா.
சரிங்கண்ணா. அண்ணா இந்த ஃபஸ்ட்டு மாடோட நிலவரம் பார்த்துடலாமாங்கண்ணா?
ஆமாங்கண்ணா.
ஃபஸ்ட்டு இந்த மாடு என்ன நிலவரத்துலண்ணா இருக்குது?
அண்ணா இது நல்ல கறக்கிற மாடுண்ணா.
சரிங்கண்ணா.
ரெண்டாவது ஈத்து மாடுண்ணா.
ஆ.
இது நல்ல ஜெர்சி வெஸ்டர்ன் டைப்பில் நல்ல காம்பு கும்பு எல்லாம் சுத்தமாக இருக்குதுண்ணா. நல்ல காம்பு வளம் நல்ல இன்னும் மடி பண்ணணும்ண்ணா.
சரிங்கண்ணா. ம்.
இன்னும் 10-15 நாள் இருக்குதுண்ணா. இன்னும் லூஸ் இருக்குது, நல்லா பைப் பண்ணும் மாடு.
ஓ, சரிங்கண்ணா. ஆ.
நல்ல ப்ரீடு தானே இது.
ஆ.
நல்லா நம்ம லோக்கல் வளர்க்குறதுக்குனாலும் சரி, ஃபார்முக்குனாலும் சரி, நல்ல மாடு தானே.
சரிங்கண்ணா.
ஒன்றும் பிரச்சனை இல்லை. இது விலை நிலவரம் வந்து ஒரு 95 ரூபா வரும்ண்ணா.
ஆ. 95 ரூபா வருங்க.
ஆமாங்கண்ணா.
ஓ, இதுலேருந்து அனுசரித்து கொடுக்கலாமாண்ணா?
ஏதோ ஒரு கொஞ்சம் முன்ன பின்ன தரலாண்ணா.
முன்ன பின்ன அனுசரித்து கொடுக்கலாம்.
ஆ, அனுசரிச்சு தரலாண்ணா.
சரிங்கண்ணா. சரிங்கண்ணா, அடுத்த மாடு பார்க்கலாங்களா?
ஆண்ணா இது ரெண்டாவது பிரசவம் தாண்ணா, ஈத்து மாடு தான்.
ஆ.
இது இன்னும் குட்டி போடுறதுக்கு ஒரு மாதம் ஆயிரும்ண்ணா.
சரிங்கண்ணா.
இது விலை நிலவரம் ஒரு 80 ரூபா வரும்ண்ணா.
ம்.
இது நல்லா கறந்த மாடு தாண்ணா.
சரிங்க.
முன்ன ஒரு 18 லிட்டர் கறந்துருக்குது, இப்போ ஒரு 20 லிட்டர் கறக்கும்ண்ணா. நல்ல லென்த் இருக்குது பாருங்கள் மாடு.
ஆ. அதான் அதான் அதான்.
நல்ல லென்த்து, நீட்டை போக்கு நல்லா இருக்குது. அதே மாதிரி வளர்ப்பும் நல்லா சுத்தமாக இருக்குதுண்ணா.
ம். இது விலை எப்படிண்ணா சொல்கிறீங்க?
இது 80 ரூபா சொல்லுதுண்ணா.
80 ரூபாங்க.
ஆமாங்க.
ம்.
இது ஒரு மாதம் ஆயிரம் குட்டி போடுறதுக்கு.
கண்டிப்பாக.
ஒன்றும் தப்பு இல்லைண்ணா. ஒரு மாதம் விட்டு குட்டி போட்டாலும் நல்ல நல்ல வளர்ப்புல நல்ல கெட்டியான மாடுண்ணா.
சரி. அண்ணா இந்த மாடு எப்படிங்கண்ணா சொல்கிறீங்க?
இது பாருங்கண்ணா, 2 பல்லு.
ஆ.
இது ஜெர்மன் பீடுண்ணா.
சரிங்க.
இது செனை வந்து ஒரு 7 மாதம் தானே இருக்கும்.
ஆ.
நல்ல கை கால் ஊக்கமான மாடு. இது ஃபார்ம் கார் கொடுத்துருக்குதுண்ணா.
சரிங்க.
இது ஒரு 5 மாடு ஃபார்ம் கார் வெளியூர் கார் கொடுத்துருக்குதுண்ணா, குஜராத் பார்ட்டிக்கு.
ஆ ஆ. சரிங்கண்ணா. ஆ.
7 5 மாடு கொடுத்துருக்கீங்களா?
இது நல்ல ஆமாண்ணா, 5 மாடு கொடுத்துருக்குது.
ஆ
இதெல்லாம் செனை கம்மி தானே. அங்கே இருக்கிறவங்களுக்கு வந்து செனை இந்த மாதிரி கொஞ்சம் கம்மியாக இருக்கிற மாடு தானே அவங்க வாங்குவாங்க. ஏன்னா டிரான்ஸ்போர்ட் பண்ணுறதுக்கு அதுக்கு எல்லாம் வசதியாக இருக்கணும்னு சொல்லி அவங்க இந்த மாதிரி இருந்தால் தான் அவங்க வாங்கிட்டு போய் அவங்க ஃபார்மில் அவங்க சாப்பாடு கொடுத்து வளர்க்குறதுக்கு இந்த மாதிரி தானே கேட்குறாங்க.
ஆ ஆ சரிங்கண்ணா. ம். இது வந்து குஜராத் போகுதுங்களா?
ஆமாங்கண்ணா, அவங்களுக்கு கொடுத்துருக்குது.
சரிங்கண்ணா.
ஹை.
ம். இப்போ வந்து அந்த செக் பண்ணிட்டு இருந்தாங்க அவங்களுக்கு என்னண்ணா?
ஆமாண்ணா ஆமாண்ணா ஆமாண்ணா, அவங்க செக் பண்ணியிருந்தான் பாருங்கள். அவங்க தான் செக் பண்ணி டேக்லாம் போட்டிருக்கிறாங்க.
ஆமாங்கண்ணா.
ஆமாங்க, ப்ளட் செக் பண்ணி டேக் போட்டு அவங்க எடுப்பாங்கண்ணா.
ஆ. இது நம்ம இப்போ கொடுக்குற மாதிரினா என்ன விலைங்கண்ணா வரும்?
இது ஒரு 1.5க்கு தரலாண்ணா.
1,05,000 ரூபா.
ஆமாங்கண்ணா, நல்ல ப்ரீடான மாடு.
சரி. ஆ.
இது தலையத்துல 25 கறக்குண்ணா.
சரி சரிங்கண்ணா.
இது ஜெர்மன் ப்ரீடு.
ஆ.
ஆமாங்க.
சரிங்கண்ணா. அண்ணா இந்த மாடுங்கண்ணா?
இது பாருங்கண்ணா, இப்போ தான் 2 பல்லு.
ஆ, 2 பல்லு தானா?
ஆமாங்க, 2 பல்லு.
ஓ சரிங்க. ஆ
இது பாருங்க, நல்ல கை கால் நல்ல ஊக்கமான மாடு.
ஆ.
இதுவும் அவங்களுக்கு தானே கொடுத்துருக்குது, அந்த ஃபார்முக்கு தான். இங்கே பாருங்கள், நல்லா தொட்டு வெள்ளமும் நல்லா எப்படி இருக்குது பாருங்கள்.
சரிங்க சரிங்க. ஆ.
இது வந்து 8 மாதம் ஆகுதுண்ணா.
சரிங்கண்ணா சரிங்கண்ணா. அண்ணா இந்த குஜராத்தில் இந்த ஃபார்முன்னு சொல்கிறீங்களே, அந்த ஃபார்ம் என்ன ஃபார்முங்க?
ஆமாங்கண்ணா, அது குட் ஃபார்ம்ஸ்ண்ணா. இந்த பாருங்கள், டேக்கில் இருக்குது பாருங்கள்,
ஓ. ஆஹா.
பாருங்க, குட் ஃபார்ம்ஸ்.
ஓ, Good farms. ஆ ஆ ஆ.
ஆமாம்
அவங்க இங்கே தமிழ்நாட்டில் வந்து எடுத்துகிட்டு போகிறாங்க என்னண்ணா?
ஆமாண்ணா, அவங்களாம் ரெகுலராக வந்து அவங்களாம் பெரிய ஃபார்முண்ணா, 3000 4000 மாடு வச்சுருக்கிறவங்க.
ஆ.
அவங்க இந்த மாதிரி எடுத்துகிட்டு போய் அவங்கெல்லாம் ரெடி பண்ணிக்குவாங்க. நாங்கள் இன்னும் ஒரு 2 மாதம் குட்டி போகிறதுக்கு ஆகும்.
ஓ. சரிங்கண்ணா.
அவங்க சாப்பாடு கொடுத்து நல்லா இதெல்லாம் அவங்க ஊரில் போனால் தலையத்துலேயே 30 லிட்டர் கறக்க வைக்கிறாங்கண்ணே.
ஓ.
அந்த மாதிரியான சாப்பாடு கொடுக்குறாங்க அவங்க.
சரிங்க சரிங்க சரிங்க.
அதனால் இது கறக்குதுன்னா அவங்க அந்த மாதிரி ரெகுலராக வந்து இங்கே வாங்கிட்டு போகிறவங்க தானே.
ஆ.
ஆமாங்க.
நான் எதுக்காக அந்த ஃபார்ம் கேட்டேன்னா, சரி அவங்க வந்து அந்த குவாலிட்டியில் தானே எடுப்பாங்க, அந்த குவாலிட்டி நம்மள்ட்ட இருக்குது, அதுக்கு தான் நான் கேட்டேன்.
ம். ஆமாண்ணே. ஆ ஆ ஆ இருக்குது. அவங்களுக்கு குவாலிட்டி இருக்கணும்னா சைஸும் இருக்கணும், ப்ரீடும் இருக்கணும்.
ம்.
அந்த மாதிரி இருந்தால் தான் ரேட்டு பற்றி பார்க்க மாட்டாங்க.
ஆ. சரிங்கண்ணா.
சைஸு ப்ரீடு இருந்தால் தான் எடுப்பாங்க, இல்லைன்னா எடுக்க மாட்டாங்க.
ஓகேண்ணா.
பாருங்க, நம்மளுது அந்த லாஸ்ட்டில் 2 மாடு இருக்குது, ப்ரீடு இருக்குது, சைஸ் கொஞ்சம் கம்மிக்குதுன்ட்டு அவங்க எடுக்க மாட்டாங்க.
ம். ஓ.
அவங்களுக்கு எல்லாமே அளவு வரணும்னா இது எத்தனை கேஜி வருது, என்ன ஏது எல்லாமே அவங்களுக்கு அந்த டேப் பிடிச்சி அளவு பார்ப்பாங்க.
சரிங்கண்ணா சரிங்க. ஆ.
முன்னாடி இது லென்த் எவ்வளோ இருக்குது, ஹைட் எவ்வளோ இருக்குது, வெயிட் எவ்வளோ இருக்குது, எல்லாம் டேப் பிடிச்சி அளவு பார்ப்பாங்க.
ஓ.
அதுலேயே அவங்களுக்கு தெரியணும்.
சரிங்கண்ணா.
அவங்க அதை பார்த்து தான் எடுப்பாங்க. அவங்களுக்கு அளவு வந்தால் தான் எடுப்பாங்க.
ஓ.
ரேட்டை பற்றி இல்லைங்க. அவங்களுக்கு 10,000 5,000 முன்ன பின்ன வாங்கிக்குவாங்க.
ஆ.
அவங்க சொல்கிற அளவு வேணும்.
அதான் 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 அதான்.
அதே மாதிரி அந்த மாதிரி ப்ரீடு இருந்தால் தான் கறக்கும் போய் அவங்கக்கிட்ட.
ம்.
ப்ரீடு கம்மியாகவும் சைஸ் கம்மியாகவும் இருந்தால் அவங்கக்கிட்ட கறக்காது.
கண்டிப்பாக கண்டிப்பாங்க.
அதே மாதிரி 6 பல்லு அந்த மாதிரி இருந்தால் வாங்க மாட்டாங்கண்ணா.
வாங்க மாட்டாங்க.
பல்லு வைக்காத 2 பல்லு 4 பல்லு இருந்தால் தான் எடுப்பாங்க.
சரிங்கண்ணா ஓகேண்ணா.
ஆமாங்க.
அண்ணா இந்த மாடுங்கண்ணா?
இதுவும் அவங்களுக்கு தானே கொடுத்துருக்குது.
ம்.
இது நல்ல குவாலிட்டியான மாடு தான். ஹெச்எப்பில் நல்ல பியூர் ஒயிட் ப்ரீடுண்ணா இது.
ஆ ஆ.
பாருங்கள், எல்லாம் கீழே காம்பு சுத்தம் எல்லாம் சுத்தமாக இருக்குது பாருங்கள்.
சரிங்கண்ணா.
நல்லா கை கால் நல்லது. இன்னும் பல்லு போடலைங்க.
ஆ.
இது
சரிங்கண்ணா.
இது என்ன விலைங்கண்ணா வரும் சுமார்?
சுமார்னா இது இங்கே விற்றா ஒரு 95 ரூபாய்க்கு தரலாண்ணா.
ஆ சரி சரிங்கண்ணா.
ம்.
இது வந்து பல்லு 2 பல்லு தான்.
இல்லை, பல்லு போடலைங்க.
பல்லே போடலை இன்னும்.
ஆமாங்க.
ஓ, பல்லு போடாமல் இவ்வளோ பெரிய கிடேரியாக இருக்குது.
ஆமாம், இவ்வளோ பெருசாக இருக்குது.
ம் சரிங்கண்ணா. அடுத்த மாடு பார்க்கலாங்களா?
இது பாருங்கள், ஹெச்எஃப்ல நல்லா சுத்தமான ப்ரீடுங்க.
சரிங்கண்ணா.
இது 8 மாதம் தாண்டியாச்சுண்ணா.
8 மாதம் தாண்டிடுச்சு.
ஆமாம், இது கொஞ்சம் மாதம் அதிகமாக இருக்குதுன்னா அவங்க எடுக்க மாட்டாங்கண்ணா.
ஓ சரி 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 சரி.
வெளியூர் போகிறவங்க அவங்க எடுக்கலைங்க. பாருங்கள், இது கொஞ்சம் மடியோடு இருக்குது மாடு.
ம்
இதை நம்ம லோக்கல்காருக்கு யாருக்குனாலும் கொடுக்கலான்னா நல்லா கறக்கும். ஒரு 17 18 கறக்கணும் இந்த கண்ணுக்கு கறக்கும்.
கண்டிப்பாக கண்டிப்பாங்க. ம்
இது ஒரு 85 ரூபாய் நான் தரலாண்ணா.
85 ரூபானா தரலாம்.
ஆ, இன்னும் பல்லு போடலைங்க.
சரிங்க. இன்னும் பல்லு போடலை.
பல்லு போடலண்ணா.
ஓ
இதெல்லாம் சிந்தாமணியில் வாங்கின வர ப்ரீடு தான். நல்லா கறக்கும், நம்பி வாங்கிட்டு போகலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
சரிங்கண்ணா சரிங்க.
சிந்தாமணி ப்ரீடுனாவே எப்பயும் கறக்கணும் நல்லா.
ம்
இது எல்லாமே வந்து சிந்தாமணி ப்ரீடுங்க தான்.
அண்ணா இது குறைஞ்சது எவ்வளோ பால் வருங்கண்ணா?
இது 17 18 கறக்கணும், 2 நேரம் சேர்த்து.
சரிங்கண்ணா.
தலைச்சன்லேயே கறக்கும் இப்போ.
ஆ
ம்.
கத்தி இருக்காப்பா?
அண்ணா இந்த மாடுங்கண்ணா
இது வந்து இப்போ தானே 7.5 மாதம் ஆகுது.
கொஞ்சம் அளவில் சின்ன மாடு தான். ம் ஆ ஆ
ஆமாம், கொஞ்சம் சின்ன மாடு, இன்னும் பல்லு போடலைங்க இன்னும். இது மற்றபடிக்கு சாப்பிட்றதுக்கு எப்பறது எல்லாம் நல்லா சாப்பிடுது, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஆ சரிங்க.
கொஞ்சம் வளர்த்தும் கொஞ்சம் கம்மி வளர்ப்பு ஆயிடுச்சு, இல்லைன்னா இன்னும் நல்லா பிரம்மாண்டமாக இருந்திருக்கும்.
ஆ ஆ கண்டிப்பாக கண்டிப்பாக.
ஒன்றும் தப்பு இல்லை. இன்னும் இதுவும் 2 மாதம் ஆகும் குட்டி போகிறதுக்கு.
ம் கண்டிப்பாங்க.
வளர்த்துக்கலாம், நான் மாடு மாடு ஆகிடும். ஆ, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
சரிங்கண்ணா.
இது ஒரு 75 ரூபான்னா தரலாண்ணா.
75 ரூபானா தரலாம்.
ஆ, கீழே நல்லா பாருண்ணா, காம்பு கிம்பு எல்லாம் நல்லா சுத்தமாக இருக்குது பாருங்கள்.
சரிங்கண்ணா. ம்
இது வந்து சிந்தாமணி ப்ரீடு. ப்ரீடு இருந்தால் தானே அந்த மாதிரி நல்லா வரும்.
அதாங்க அதாங்க.
காம்பு அழகெல்லாம்,
ம்
காம்பு அழகு இல்லைன்னா இப்படி வராது பாருங்கள்.
அதான் அதான்.
எப்படி இருக்கு பாருங்கள். கிராஸ் டைப்பில் இருந்தால் இந்த மாதிரி வராதுங்க. காம்பு சுத்தம் தான், இந்த மாதிரி வராது.
ஆ அண்ணா இப்போ நம்ம பண்ணையில் வந்துட்டு எப்பயுமே மாடு இருந்துகிட்டே இருக்குமாங்கண்ணா?
ஆமாண்ணா, எப்பயுமே 9 மாடு 10 மாடு இருந்துட்டு தான் இருக்கும்.
சரிங்கண்ணா.
உங்களுக்கு என்ன மாடு வேணாலும் எடுத்துக்கலாம்ண்ணா. ஹெச்எஃப் வேணாலும் எடுத்துக்கலாம், இல்லை ஜெர்சி வேணாலும் எடுத்துக்கலாம், இல்லை ஹெச்எஃப் கிராஸு ஜெர்சி கிராஸ் எது வேணுமோ எடுத்துக்கலாம்.
ஆ ஓகே.
இன்றைக்கி இருக்கிறது ஹெச்எஃப் மாடு இருக்குதுன்னா ஒரு மாடு மட்டும் ஜெர்சி ஹோஸ்டன் மாடு இருக்குது, மற்றதெல்லாம் ஹெச்எஃப் மாடு இருக்குது.
ஆ சரிங்கண்ணா.
உங்களுக்கு என்ன மாடு வேணாலும் நீங்கள் ஃபோன் பண்ணிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு எந்த மாடு வேணாலும் நம்ம எடுத்துக்கலாம்ண்ணா, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ம்
எப்பவும் 10 மாடு இருக்கும்.
ஓ
நான் நம்மக்கிட்ட இப்போ இத்தனை மாடு இருக்குது. நீங்கள் எந்த மாடுனாலும் வந்தால் வாங்கிக்கலாம்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதே மாதிரி எந்த மாடும் எந்த கம்ப்ளைண்ட்டும் இருக்காது.
சரிங்கண்ணா.
நீங்கள் நம்பி வாங்கிட்டு போகலாம்.
ம்.
அந்த மாதிரி கம்ப்ளைண்ட் இருந்தால் நாம் கொடுக்கவும் மாட்டோம், கம்ப்ளைண்ட் இருந்தால் நாமளே வாங்கின்னு வர மாட்டோம்.
ம். சரிங்கண்ணா.
நல்ல தரமான மாடாக இருக்கும். விலை ஒரு 1000 500 முன்ன பின்ன இருக்கும், அனுசரித்து நீங்கள் வாங்கிட்டு போகலாண்ணா.
ம்.
ஒன்றும் எதுவும் இது பண்ணி வாங்க தேவையில்ல, டவுட் பட தேவையில்ல, நம்பிக்கையாக வாங்கிட்டு போகலாண்ணா. ஆனால் நம்மக்கிட்ட இருக்குதுண்ணா இப்போது 70 75லேருந்து இருக்குதுண்ணா. ஒரு 80 90 1 லட்சம் 1.10 வரையிலும் இருக்குதுண்ணா. மாடு தரத்தை பொறுத்து ப்ரீடை பொறுத்து இருக்குது.
ப்ரீடை பொறுத்து இருக்குங்க.
ஆமாங்கண்ணா,
சரிங்க. கம்மி பட்ஜெட்டில் வேணுனாலும் எடுத்து கொடுத்துருவீங்கள்ல?
எடுத்து கொடுக்கலாண்ணா. அதுக்குன்னு ரொம்ப கம்மியாக வந்து நான் 50,000 40,000 அந்த மாதிரிலாம் நம்ம எடுத்து கொடுக்குறதில்ல. அது போய் பேர் கெட்டு போயிடுது அவங்க கேட்குறாங்கன்றதுக்காக.
சரிங்கண்ணா. ம்.
ஒரு 70 75க்கு தானே வாங்கினா தானே நல்லாயிருக்கும். ஏன்னா நம்ம கொஞ்சம் ப்ரீடாக இருந்தால் தான் கொடுப்போம், ப்ரீடாக இருந்தால் தான் கொடுப்போம்.
ம். சரிங்கண்ணா, சரிங்கண்ணா. ஆ. ஆ.
அதுக்காக வந்து ரொம்ப கம்மியாக கேட்டால் கொடுக்க மாட்டோம். பாரு, இப்போ இந்த மாதிரி இருக்குது ப்ரீடு, இது வந்து ஒரு 90 ரூபா ஒரு 95 ரூபாய் ரேஞ்ச் வரும்.
ம். சரிங்கண்ணா.
அது அதுக்கு தகுந்த மாதிரி கொடுக்கலன்னா பாருங்கள், இது ஒரு 80 85 ரூபா வரும்.
ம்.
இந்த மாதிரி கொடுக்கலாம். இல்லை ரெண்டாவது ஈத்து மாடு இதில் வந்து இன்னும் கொஞ்சம் கம்மி பட்ஜெட்டில் வேணும், ஒரு 60 ரூபா 65 ரூபாயில் வேணும்னாலும் எடுத்து தரலாண்ணா, ஒன்றும் பிரச்சனை இல்லை, எடுத்து கொடுக்கலாம் ஒன்றும்.
சரிங்கண்ணா. ஆ. சரிங்கண்ணா, சரிங்க.
அதே மாதிரினா நம்ம எல்லா வெளி மாநிலத்துக்கெல்லாம் எடுத்து கொடுத்துட்டு தானே இருக்குது. அதனால தானே இப்போ நம்மளை தேடிட்டு வந்துட்டு இருக்கிறாங்க. இப்போ இதெல்லாம் குஜராத் போகுதுன்னா அவங்க ஏற்கனவே நம்மக்கிட்ட வாங்கிட்டு போயிட்டு தானே இருக்கிறாங்க. அதுக்காக தான் திரும்ப நம்மளை தேடி வராங்க. நம்ம மாடு வாங்கி கொடுக்குறதுல ஏதாவது கம்ப்ளைண்ட் இருந்தாவோ அந்த மாதிரி ஏதாவது பிரச்சனை இருந்தால் வரமாட்டாங்கண்ணா திருப்பி.
சரிங்கண்ணா, சரிங்க.
அதனால தான் நம்ம கொஞ்சம் கேரண்டியாக குவாலிட்டியாக இருக்கிற மாடு தான் நம்ம கொடுப்போம்.
சரிங்க.
நம்மக்கிட்ட குவாலிட்டி நல்லா இருக்கணும். விலை 1000 500 முன்ன பண்ண இருந்தாலும் குவாலிட்டி நல்லாயிருக்கும். அதே மாதிரினா நீங்கள் இங்கேருந்து மாடு எடுத்துகிட்டு போனால் கூடனா ஒரு வாரத்துக்கு வந்து சாப்பாடு கொஞ்சம் முன்ன பின்ன இருக்குண்ணா அது எடுக்கிறதுக்கு. ஏன்னா அங்கே வந்து வேறு சாப்பாடு போடுவீங்க உங்கள் ஏரியாவில் இருக்கிறது, இங்கே வந்து சாப்பிட்றதுக்கும் அங்கே சாப்பிட்றதுக்கும் வித்தியாசமாக இருக்கும். அதுக்காக நீங்கள் ஒன்றும் டவுட் பட தேவையில்லைண்ணா.
ம். சரிங்கண்ணா, சரி.
ஒரு வாரம் கழித்து ஒரு 10 நாள் ஆனாக்கா அது நல்லாவே சாப்பிட ஆரம்பிச்சிடும். ஒரு வாரம் சுமாராக இருக்கும், அப்புறம் நல்லாவே சாப்பிட ஆரம்பிச்சிடும். நீங்கள் அதுக்கு மேலே போட முடியாது, அவ்வளோ சாப்பிடும். அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, நல்லா சாப்பிடும்.
சரிங்கண்ணா.
இங்கே பாருண்ணா, இதெல்லாம் வந்து பாருங்கள் என் ஹைட்டுக்கு இருக்குது பாருங்கள். இது இந்த மாடெல்லாம் வந்து அதே மாதிரி கை கால் எப்படி இருக்குது பாருங்கள், ஊக்கம்.
சரிங்கண்ணா, சரி. ஆ.
அதெல்லாம் உங்களுக்கு ஒரு இதுவும் வராது நம்ம மாட்டில்.
சரிங்கண்ணா, சரிங்கண்ணா. அண்ணா இப்போ டிரான்ஸ்போர்ட்டுக்குலாம் எப்படிங்கண்ணா?
டிரான்ஸ்போர்ட்லாம் நம்மளே அரேஞ்ச் பண்ணி கொடுக்கலாண்ணா, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஆ ஆ.
உங்களுக்கு ஈச்சர் வேணுனாலையும் அரேஞ்ச் பண்ணிக்கலாம்.
சரி சரி.
10 மாடாக வாங்கினாக்க, இல்லை ஒரு 6 மாடாக வாங்கினா அதுக்கு தகுந்த மாதிரி சின்ன வண்டியாக இருக்குது.
ஆ. சரிங்கண்ணா.
இல்லை 3 மாடு வாங்கினாக்க பிக்கப் இருக்குது.
ஆ.
அதெல்லாம் நம்மளே அரேஞ்ச் பண்ணி தரலாண்ணா, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
சரிங்கண்ணா, ஓகேண்ணா.
அதே மாதிரி வந்து நீங்கள் உங்களுக்கு நல்ல மாடாக வேணும்னா அம்மன் டைரி ஃபார்மை தொடர்பு கொள்ளுங்கள். மாடு வேணுனாலும் சரி, கெடேரி கன்று வேணுனாலும் சரி, எடுத்து கொடுக்கலாம்ண்ணா. நல்ல மாடாக, நல்ல குவாலிட்டியாக கம்ப்ளைண்ட் இல்லாத பார்த்து உங்களுக்கு எந்த மாதிரி வேணுமோ உங்களுக்கு பிடிச்ச மாதிரி எடுத்து தரலாண்ணா.
சரிங்கண்ணா.
ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஓகேங்கண்ணா. அண்ணா, அதே மாதிரி நம்ம சாய் குரு மகாராஜா யூடியூப் சேனல் நேயர்கள் வந்து உங்களுக்கு கால் பண்ணுவாங்க.
ஆண்ணா,
அவங்களுக்கு கரெக்டாக கால் அட்டன் பண்ணிவிட்டு ரெஸ்பான்ஸ் பண்ணிக்கோங்க.
அதெல்லாம் பண்ணிக்கலாண்ணா. எப்போ ஃபோன் பண்ணாலும் நம்ம எடுப்போம்.
அதே மாதிரி
அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லைண்ணா.
நல்ல மாடுகளை எடுத்து கொடுங்கண்ணா.
எடுத்து தரலாண்ணா.
சரிங்கண்ணா, நன்றிங்கண்ணா.
நன்றிண்ணா.
நன்றிங்க.